வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பாவுக்கு தான் மல்லியை சுத்தமாக பிடிக்கல. இல்லை மல்லியை சுத்தமாக பிடிக்காததுனால வெண்பா என்ன பண்ணுறா, இனி ஏன் எனக்கு அம்மாவே வேணாம், மல்லி அம்மா சுத்தமாக எனக்கு வேண்டவே வேண்டாம், மல்லி அம்மாவை நான் எவ்வளோ நம்பிட்டு இருந்தால் அவங்க என்னை ஏமாத்துறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில, ஆனால் அவங்க எப்போ பார்த்தாலும் என்னை ஏமாற்றிட்டே இருக்காங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுவும் ஸ்கூலில் எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, ஸ்கூலில் எல்லாருமே என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு கோவமாக வந்து விஜய் டாடா கிட்ட சொல்கிறா. விஜய் டாடா இனிமேல் எனக்கு மல்லி அம்மாவே வேணாம், நீங்கள் மட்டும் போதும், நீ நான் மட்டும் போதும்பா அப்படின்னு சொல்லிடுறா. விஜய் சரிம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் சொல்கிற, மல்லி அம்மா உனக்கு பிடிக்கல, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவங்க வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறா வெண்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து மல்லிக்கிட்ட கோவமாக போய் பேசுகிறான். ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற அப்படின்னு கேட்கும்போது, அக்ரிமெண்ட் படி தான் நான் கரெக்டாக தான் நடந்துக்கிறேன், நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறேன், வெண்பா வந்து இப்போ அம்மான்ற வார்த்தையை வெறுக்கணும் அதுதானே உங்களுக்கு ஆசை, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் சும்மாலாம் நான் பண்ண கிடையாது அப்படின்னு மல்லி சொல்லிடுறான். அதுக்கு நீ அவள் அசிங்கப்படுற மாதிரி அவள் கஷ்டப்படுற மாதிரி தான் நீ அவளை வெறுக்க வைக்கணுமா, வேறு வழியே உனக்கு இல்லையா, வேறு மாதிரி கூட நீ வெறுக்க வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி தாங்க பண்ண முடியும், அது இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறத என்னால் கேட்டுருக்க முடியாது, இன்னையோட லாஸ்ட் நான் இருக்கிறது, அவள் என்னை வெறுத்துட்டாள்ல, இதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கோவமாக பேசுகிறா. மல்லி கோவமாக பேச ரஞ்சிதாவும் போதும் பொண்ணும் வந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா இவ இன்னையோட போகிறாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்துலேயே நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அதுவும் இல்லாத மல்லியை இவங்களும் 2-3 வார்த்தை கேட்டுறாங்க. இப்படி வெண்பாவை கஷ்டப்படுத்துறியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அவங்களும் ரிட்டன், இதுக்கப்புறம் நீங்கள்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் என்னையோட இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு மல்லி வந்து சொல்லிடுறா. அவங்கள எல்லாரையும் அவ மல்லி வந்து பிடிச்சி திட்டிடுறா. ஏய் ரஞ்சிதா, இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண நான் சும்மா இருக்க மாட்டேன், இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, உங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறா. வெளியே போயிட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் வெளியவே நிற்கிறாரு. நின்று வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இனிமேல் உனக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. எந்த ஒரு தொடர்பும் இல்லை, அவங்க கூட நீ கான்டாக்ட் வச்சு வெண்பா விஜய் அப்படி இப்படின்னு எதனா வந்த அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு பாபு பிடிச்சி மல்லியை திட்டிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் உட்கார வச்சு தலை மேலே தண்ணி ஊற்றி விட்டுறாங்க. இதோட அந்த குடும்பத்தை நீ தலை மூழ்கிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க மல்லிகிட்ட பாபு வந்து. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சரி என்ன இனிமேல் நீங்கள் சொல்கிறபடியே நான் நடந்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறவங்களே நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், இனிமேல் நான் வீட்டில் தான் இருப்பேன், வேறு எங்கேயும் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஊர் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க, மல்லி இப்படி வந்துட்டா, அவெல்லாம் அந்த மாதிரி அப்படி அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் ஊர் மக்கள் வந்து நம்பவும் மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஏன் அங்கே இருக்கீங்க, ஃபஸ்ட்டு உங்களை யார் அங்கே விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பாபுவையும் மல்லியும் பிடிச்சி திட்டிக்கினே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாபு வந்து இல்லை அப்படியெல்லாம் இல்லை, என் தங்கச்சி வந்து வந்துட்டா, நல்லபடியாக திரும்பி வந்துட்டா, அதெல்லாம் சும்மா கான்ட்ராக்டுக்காக இருந்தது அப்படின்னு ஊருக்காரங்க சமாளிச்சிடறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு வரணும்னா பெல் ஐக்கனை தட்டிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.